இயக்கத்தை வழிநடத்த அண்ணா
கார் ஓட்டி கண்ணப்பனா ரொம்ப பேர் நினைச்சிருக்காங்கன்னா, அவர் எங்கேயோ கார் ஓட்டி ஜெயிலுக்கு போக போறவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறான், நான் பின்னாடி வரேன். ஒரு குரூப்பா தான் கிளம்பிட்டானுவோம். இப்ப இந்த மேடையில நாம
உரையாற்றுகிறார். அமைதி காருங்கள்.
கட்டி காத்திட்ட தண்ணீரில்லா தலைவர், தானே தலைவர், மறைந்து மறையாமல் நெஞ்சமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐந்தமிழ் இளைஞர், காஞ்சிபுரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் CVMP Ezhilarasan அவர்களே, உடுமலைப்பேட்டை தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் அவர்களே, என்னது அந்த ஸ்கிரீனை இழுத்து மூடுறான்னா மாரியாத்தா வருதுன்னு அர்த்தம். இது வரும். இந்த ஸ்கிரீனை இழுத்த உடனே ஏடிஎம்கே மந்திரி.
அப்புறம் நம்ம ஐயா முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த போராட்டத்தை கூட முதல்ல அனுமதி கிடைக்கல, நம்ம நீதிமன்றம் சென்று நம்ம போராடி வாங்கி இருக்கிறோம். அதை கூட ஒரு பெருமையா சொல்லியிருக்காரு, நாங்க ஏன் போராட்டத்துக்கு நாங்க அனுமதி கொடுத்துதான் இருக்கோம், எங்க ஆட்சியில தான் 38,000 போராட்டங்கள் வந்திருக்குன்னு. அந்த அறிவு கூட இல்ல, மக்கள் நிம்மதியா இல்ல அப்படிங்கிறதான போராட்டமே நடத்துறாங்க. இதை வந்து ஒரு பெரிய சாதனையா சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காரு. அவர் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டத்துல அவர் பேசியிருக்காரு. முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்க பழனிசாமி அவர்கள் அவர் சொல்லியிருக்காரு, தலைவர் கலைஞருக்கு அப்புறம் தளபதி அவர்கள் வந்துட்டாங்க, குறுக்கு வழியில வந்து தலைவர் பதவிக்கு வந்துட்டாங்க. யார் இவர்? இந்த ஆள் எப்படி முதலமைச்சர் ஆனாருன்னு அந்த அழகா உலகமே பார்த்துச்சு. கேலி கூத்தான ஒரு சசிகலா காலில் போய் விழுந்து அது எப்படின்னு உங்களுக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தலைவர் கலைஞர் அவர்களாலே நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு பேட்டியில சொன்னாங்க, ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு. அப்படிப்பட்ட உழைப்பால் உயர்ந்தவர் எங்களுடைய தலைவர் அவர்கள். அவர் சொன்னாரு, அவர் பின்னாடி இப்ப அவர் பையன் udayanithi வந்துட்டாரு அப்படின்னு. ஆமா, நான் இப்ப சொல்றேன், ஆமா நான் வரிசையில தான் நிக்கிறேன், தலைமை பொறுப்புக்கு வரணும்னு கிடையாது. அதுவும் அங்க நிக்கிறா பாருங்க கடைசி கோடி தொண்டன், அவனுக்கு பின்னால அவனுக்கு தோல் கொடுக்க நான் எப்போதும் அந்த வரிசையில் தான் நிற்பேன், உழைப்புடன். நான் எந்த பதவிக்கோ பொறுப்புக்கோ வந்து உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே.
என்றென்றும் நம்முடைய இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைவர் கலைஞர் அவர்களை வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். இந்த அநியாய அதிமுக அடிமை ஆட்சியில் நடக்கும் ஊழல்களை கண்டித்து 3ஆம் தேதி அந்த இன்றைக்கு 4ஆம் தேதியும் தமிழகம் எங்கும் கிட்டத்தட்ட 120 இடங்களில் இந்த பொதுக்கூட்டங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் ஆணைக்கிணங்க, இன்னும் சொல்ல போனால் இந்த கூட்டங்களுக்கு இந்த ஆட்சி அனுமதி அறிவிக்கை அளிக்கவில்லை. அதுவும் நம்ம நீதிமன்றத்துக்கு சென்று போராடிதான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம். இந்த நேரத்தில் இயக்கமே மூச்சாய், கலைஞரே சுவாசமாய், தளபதி அவர்களே ரத்த ஓட்டமாய், கருப்பு சிவப்புமே தன்னுடைய வாழ்க்கையாய், உதய சூரியன் மட்டுமே தங்கள் அடையாளம் என்று தமிழக மக்களுக்கு உழைக்கக்கூடிய கூட்டம் உங்கள் ஒவ்வொருவரும் நான் அப்படித்தான் நான் பார்க்கின்றேன். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஒரு முறையும் இது அம்மா வழியில் நடக்கும் ஆட்சி, அம்மா வழியில் நடக்கும் ஆட்சி என்றுதான் கூறுகிறார். ஆமாம், ஏனென்றால் அவங்க அம்மாவை மிக உயிரிழந்தான் பெங்களூர் ஜெயில தான் உட்கார்ந்திருப்பாங்க. அதனால சேலத்தில் கூட நம் தலைவர் அவர்கள் பேசும்போது சொன்னார், இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இன்னும் ஒரே ஒரு வேலை மட்டும் தான் பார்க்கல, ஏன்னா இன்னும் வீடு புகுந்து திருடல. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சி, ஒரு கொள்ள கூட்டம். விரைவில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வரும். இப்பொழுது கொள்ளை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மந்திரிகளும் விரைவில் சிறைச்சாலை செல்வார்கள் என்பதையும் நான் மனதில் நினைத்துக் கொண்டே வந்தேன். அப்புறம் இந்த பகுதியுடைய அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் உங்களுக்கு தெரியும், அண்ணன் SP Velumani அவர்கள், மன்னிக்க வேண்டும், SP ஊழல்மணி அவர்கள். ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். கோயம்புத்தூர் இந்த பகுதியில் இருக்கிற ஒரு முனிசிபாலிட்டியில 8 குளங்கள், அதை வந்து PWD வந்து டெண்டருக்கு விடுறாங்க. இந்த குளத்துல வந்து ஆகாய தாமரை மலர்ந்திருக்கு, சோ குளத்தை வந்து தூர்வாரணும் அப்படின்னு கிட்டத்தட்ட 2 வருடங்களா இவருடைய உள்ளாட்சித்துறையில இருக்கிற இவருடைய பொறுப்புல இருந்து டெண்டர் விடுறாங்க. அதுக்கப்புறம் PWD இருந்து போய் செக் பண்றாங்க. 2 வருஷமா ஒரு வேலையும் நடக்கல. இதுல பல பல கோடி ரூபாய் இதுல ஊழல் நடந்திருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா, அவங்க 8 குளம்னு சொன்னதுல ஒரு குளத்தையே காணோம். வடிவேலு ஒரு படத்துல கிணத்தை காணணும்னு போய் தேடுவார்ல, அது மாதிரி போய் இவங்க எல்லாம் தேடி இருக்காங்க.